உங்க பேர் என்னங்கம்மா?
பிரியங்கா சார்.
பிரியங்கா. எந்த ஊருங்கம்மா?
Tiruvannamalai sir.
Tiruvannamalai. ஏற்கனவே நீங்க சோப் பண்ணிட்டு இருக்கிறீங்கல்ல?
Yes sir.
சரி, ஏற்கனவே நீங்க சோப்பு பண்றதுக்கும் இப்ப நம்மளுடைய பயிற்சியில இருக்கிறதுக்கும் என்னம்மா வித்தியாசம்?
அப்போ வந்து ஓரளவுக்கு தெரியாமல் இருந்தோம், எதுவுமே பற்றி தெரியாமல் நம்ம உங்க யூடியூப் சேனலை மட்டும் பார்த்து பண்ணிட்டு யூடியூப் சேனல் மட்டும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தோம்.
பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஆ சரி,
உங்களோட சேனல் பார்த்தோன்னே கொஞ்சம் எப்படி சொல் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருந்தது. நிறைய கற்றுக்க வேண்டியிருந்தது. கிளாஸ் அட்டன் பண்ணதுலேருந்து இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். இதுக்கு மேலே மேற்கொண்டு லைசன்ஸ் வாங்கலான்னு பார்த்தா அதுக்கு ரொம்ப அதிகமான ப்ராசஸ் இருக்குது சார். அதனால நம்ம ஓன் யூஸ்க்கு மட்டும் பண்ணிக்கலாம்.
ஓன் யூஸ்க்கு பண்ணுங்கம்மா. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமா சர்க்கம் கொடுத்துருக்க.
ம் க நம்ம ரிலேட்டிவ்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம் சார்.
முதல்ல ஒரு ஆன்லைன் கிளாஸ்லேயே சொன்னீங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னீங்க.
ம் ஆமாம் ஆமாம் சார்.
நம்ம கிளாஸ்ல வந்து இன்னும் வேற எந்த மாதிரி சொன்னா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்க?
இதுவே போதுமானதா சார்.
இதுவே போதுமானது.
இது இதுவே நல்லா தான் சார்.
உங்க ஏரியாவில் வந்து என்ன ஹெர்பல்ஸ் கிடைக்குது?
குப்பைமேனி கிடைக்கும் சார், நீம் கிடைக்கும் சார், ஆலோவேரா கிடைக்கும்.
குப்பைமேனி, நீம, ஆலோவேரா, அந்த மாதிரி இருக்கிறதுல மதிப்பு கூட்டல் பண்ணி என்னென்ன செய்ய முடியுமோ அப்படின்னு ஒரு திட்டமிடல் வேணும்.
ம்
அந்த திட்டமிடல் இருந்தது அப்படின்னா உங்க ப்ராடக்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு வேல்யூ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இப்போ நீங்க இருக்கிறீங்க, யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டியது இல்லை. இப்போ நாங்கள் வந்து என்ன பண்றோம், எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரை நாங்கள் டிபெண்ட் பண்ணியிருக்கிறோம். வீடியோ மேக் பண்றது ஒருத்தர், கண்டென்ட் எழுதுறது ஒருத்தர், என்ன எடிட் பண்றது ஒருத்தர், அதை வந்து ஸ்க்ரீனிங் பண்றது ஒருத்தர், அஞ்சாறு வேலை பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ நீங்கள் படிச்சிருக்கிறதுனால எல்லா வேலைகளையுமே நீங்கள் ஒரு நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப்ங்களா இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்களா?
ஆ ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கோம். Home appliances, mobile shop,
ஓ, ஃபேன்சி store வச்சிருக்கிறீங்க, ஹோம் ஹோம் அப்ளைன்ஸ் வச்சிருக்கிறீங்க, Mobile shop.
home appliance, mobile shop.
அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாவே போதுமானது தானம்மா?
ம் ஆமாம் சார். ரிலேட்டிவ்ஸ் தான் மோஸ்ட்லி வாங்கிக்கிறாங்க.
வாங்கிக்கிறாங்க. சரி, நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு வேற என்ன உதவிகள் வேணும்னாலும் எங்ககிட்ட கேளுங்க. உங்களுக்கு மதிப்பு கூட்டலுக்கோ மற்றதுக்கோ எது வேணாலும் கேளுங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் செய்கிறோம். சரிங்களா? நன்றிம்மா.
Thank you sir.
என்ன நேயர்களே, நீங்களும் சோப்பு தயாரிப்பது பற்றிய ஆன்லைன் வகுப்பில் சேர விரும்புகிறீர்களா? அப்ப ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.